ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். வெண்டைக்காய் பொரியலை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை, அவ்வளோ நன்மைகள் கொட்டி கிடக்கு. ஸோ இன்றைக்கி இந்த வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோமா? அதுக்கு முதல்ல கடாயில் தேவைக்கேற்ற எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்ச எண்ணெயில் கடுகு சே கொஞ்சம் போட போகிறோம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கிறோம். இந்த உளுந்தம் பருப்பு கொஞ்சம் நல்லா செவக்கிற பொன் நிறத்துக்கு வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போது கொஞ்சமாக வெங்காயம், நான் இது பெரிய வெங்காயன்றதால அரை வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த வெங்காயம் கொஞ்சம் பொன் நிறம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, இந்த வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு செவந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெண்டைக்காயை ஆட் பண்ணிவிடுவோம். நான் வெண்டைக்காயை நல்லா மெலிசாக கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மெலிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த இடத்துல நான் ஒரு சின்ன அட்வைஸ் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நிறைய பேர் வெண்டைக்காய் என்ன பண்ணுறாங்கன்னா வெட்டிட்டு தண்ணியில் கழுவுறாங்க. ப்ளீஸ் அது மாதிரி பண்ணாதீங்க, அது மாதிரி பண்ணக்கூடாது. அது நான் கரெக்டான முறையும் கிடையாது. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணவே ஆரம்பிக்கணும். நம்ம இள வெண்டைக்காயாக இருந்தால் சீக்கிரம் வெந்துடும். வாங்கும்போதே நல்ல இள வெண்டைக்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. அது மாதிரி வெண்டைக்காய் செய்யும் போது நான் எண்ணெய் நிறைய ஊற்றி டீப் ஃப்ரை பண்ணி செஞ்சு சாப்பிடாதீங்க. அது உடம்புக்கு அவ்வளவும் கெடுதல் தான். நம்ம என்னதான் நல்ல வெஜிடபிள்ஸாகவே வாங்கி சாப்பிட்டாலும் அது உடம்புக்கு நல்லது கிடையாது, தீங்கானது தான். ஓரளவுக்காச்சும் அந்த பிசு பிசுப்பு பதம் இருக்கணும். அப்போ தான் அந்த வெண்டைக்காய் உடம்புக்கான ஆரோக்கியத்தை கொண்டு போய் சேர்க்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க வெண்டைக்காய்க்கு. உப்பு சேர்த்ததில் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு காயாக இருந்தாலும் மீட் நான்வெஜ்ஜாகவே இருந்தாலும் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறது நல்லது. அது நம்ம ஆன்டிபயோட்டிக்காக யூஸ் பண்ணுறது. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
அந்த மஞ்சத்தூள் எல்லா வெண்டைக்காய் கூட போய் நல்லா மிக்ஸ் ஆகணும், நல்லா கோட்டாக இருக்கணும். அடுத்து இந்த வெண்டைக்காய் வேகத்துக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்மளுக்கே தெரியும் ஓரளவுக்கு தண்ணி பதம் எப்படி ஊற்றணும்னு. ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டு சிம்பிளில் வச்சுருங்க அடுப்பை. வெண்டைக்காய் நல்லா வெந்து வரட்டும். நான் இப்போது ஒரு தட்டு போட்டு மூடிட்டேன். அடுப்பை சிம்பிளில் வச்சுட்டேன். வெண்டைக்காய் நல்லா வேகட்டும். இப்போது இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்து வருது. இன்னும் கூட கொஞ்சம் நேரம் வேகணும். இந்த வெண்டைக்காய் எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகி சாஃப்ட்னஸ் கொடுக்கும். எண்ணெய் தயவு செஞ்சு நிறைய யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அது உடல் ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ கேடு தான் விளைவிக்கும். பாருங்க, ஓரளவுக்கு பிசு பிசு பதம் போயிருக்கு. இன்னும் நம்ம ஊற்றின அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு இன்னும் நல்லா வெண்டைக்காயும் வெந்து நல்ல ஒரு இதுக்கு வரும். இன்னொரு வாட்டி தட்டு போட்டு மூடி இன்னொரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போது வெண்டைக்காய் வெந்துருச்சு. திறந்து பார்ப்போமா? பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு. வெண்டைக்காயோட இயற்கையான ஆரோக்கியமே இந்த பிசுபிசுப்பு தன்மை தாங்க. இது முழுசாக போக விட்டு எண்ணெயை ஊற்றி ஃபுல் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது அது எப்படிங்க ஆரோக்கியமாக இருக்கும் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், பார்க்கவே நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இன்னொன்று, நான் காரத்துக்கு காஞ்ச மிளகா சேர்ப்போம். அதை நான் சேர்க்க மறந்துட்டதால இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், லைட்டாக ஆயில் ஊற்றி காஞ்ச மிளகா அதில் வதக்கிட்டு சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, ஆரோக்கியமான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. இது மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடுங்க. அதுதான் நம்ம லைஃப் ஃபுட் லைஃப் ஸ்டைலுக்கும் நல்லது, எல்லாமே ந எல்லாத்துக்குமே நல்லது. இந்த ஷு வெண்டைக்கான்றது நம்ம வெறும் ஹெல்த்தி ஹெல்த்தின்னு தான் சொல்கிறோம். ஆனால் இந்த வெண்டைக்கான்றது டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கெலாம் அவ்வளோ ஹெல்ப்ஃபுல். என்னடா இவ எல்லாத்துக்கும் டயபெட்டிஸ் டயபெட்டிஸ்ன்றாலேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் டயபெட்டிஸ் பேஷண்ட் இருக்காங்க. நான் அவங்களுக்கு மெடிசன் கொடுக்கறத விட அதிகமாக இது மாதிரி நேச்சுரலான வெஜிடபிள்ஸ் செஞ்சு தான் அவங்க சுகர் லெவல்ஸை நான் கண்ட்ரோலில் வச்சுருக்கேன்.
ஏன்னா நம்ம என்ன தான் ஆயிரம் மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டாலும் நேச்சரான வழிமுறையில் போய் ஒரு நோயை குணப்படுத்துறது தான் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் நான் என்னென்ன பண்ணுறேனோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கணும், ஆரோக்கியமாக சமைக்கணும், ஆரோக்கியமாக சாப்பிட்ணுன்னா பாருங்கள், சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. இது மாதிரி ஹெல்த்தியான டிஷ் ரெசிபி ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.